டிசம்பர் பனிரெண்டு வியாழக்கிழமை. காத்திருக்கிறவர்களுக்கு கிருபை. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி மூன்று பதினெட்டு பத்தொன்பது. கர்த்தருக்கு காத்திருந்த எலியா பஞ்சத்திலிருந்து காக்கப்பட்டார். முதலாவது காகங்கள் வந்து போஷித்தன. இரண்டாவது சாரிபாத் விதவியின் மூலம் அற்புதமாய் போஷிக்கப்பட்டார். மூன்றாவது தேவதூதன் வந்து உணவளித்தான். தேவ கிருபை எவ்வளவு பெரியது! தூய அகஸ்டீன் என்ற துறவியை குறித்து கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் ரட்சிக்கப்பட்ட போது மகா பரிசுத்தமுள்ள கிறிஸ்தவ துறவியாக வல்லமையோடு மாற்றப்பட்டார். அவர் ஒவ்வொரு நாளும் அதிகாலை வேளையில் எழுந்து கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து கிருபை தாரும் கிருபை தாரும் என்று ஜெபிப்பது உண்டாம். நீண்ட நேரம் ஜெபித்துவிட்டு சாதாரணமாக தெருக்களிலே நடந்து வந்தாலும் அவரை பார்க்கிறவர்கள் தங்கள் பாவங்களுக்காக மனஸ்தாபப்பட்டு அவரிடம் கதறி அழுவார்கள். வீதிகளிலே உள்ளவர்கள் கூட அவரை பார்த்தவுடன் ரட்சிக்கப்படுவார்கள். அவ்வளவு கிருபை அவர் மேல் இருந்தது. வேதம் சொல்கிறது, தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்கள். சங்கீதம் முப்பத்தி ஆறு ஏழு. கர்த்தருக்கு காத்திருந்து பெற்றுக்கொள்ளுகிற கிருபை எவ்வளவு அருமையானது. தகுதியற்றவர்களுக்கு தேவன் பாராட்டுகிற தயவுதான் கிருபை. கிருபைக்காக காத்திருக்கிற தருணங்கள் வீணான நேரங்கள் அல்ல. அப்பொழுது கர்த்தர் தமது திருமுகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி உங்கள் மேல் கிருபையாயிருப்பார். நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. லோத்துவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அப்ரஹாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு தேவனுடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்றெல்லாம் வாசிக்கிறோம். காரணம், அவர்களெல்லாம் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து கிருபைகளை பெற்றுக் கொண்டார்கள். வேதம் சொல்கிறது, பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாயிருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாயிருக்கிறது. சங்கீதம் நூற்றி மூன்று பதினொன்று. காலையிலே கர்த்தருடைய பாதத்தில் காத்திருக்கிறவர்களுக்கு மன்னாவைப் போல தேவ கிருபையை அவர் பொழிந்தருளுகிறார். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் காலைதோறும் புதியவைகள். உமது உண்மை பெரிதாயிருக்கிறது. புலம்பல் மூன்று இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று. காலையிலே காத்திருந்து மன்னாவை சேகரிக்க வேண்டும். இல்லையென்றால் வெயில் அதிகமாகும் போது மன்னா உருகி போகும். அதுபோல கர்த்தருடைய கிருபையை காலை வேளையில் பெற்றுக்கொள்ளாமல் போனால் அந்த நாளெல்லாம் மனச்சோர்வும் தோல்விகளும் பற்றிக் கொள்ளும். தெய்வ பிள்ளைகளே, வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ உங்களுக்கு தேவ கிருபை தேவை. பரிசுத்தத்தை பாதுகாக்க உங்களுக்கு கிருபை தேவை. கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து கிருபையை பெற்றுக் கொள்ளுங்கள். அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின. யோவான் ஒன்று பதினாறு பதினேழு.